ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரோஸ் தாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை உங்ககிட்டயும் ஷேர் பண்ணலாமே அப்படின்ட்டு தான் அந்த வீடியோ. என்னடா எப்போ பார்த்தாலும் ரோஸ் வீடியோவே போட்டுட்ருக்காங்களே நினைக்காதீங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால தான். பாருங்கள், அந்த எல்லோ கலர் ரோஸ் வேறு லெவலுங்க, அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. பார்த்தீங்கன்னா அன்றைக்கி கொஞ்சம் விதை வாங்கி போட்டோம், பூச்செடி விதை. அது நல்லா முளைச்சி வருது பாருங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.